வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ணலாம். முதல் டாபிக், சமீபத்தில் நிதி ஆயோக்குடைய தலைவர் என்ன சொல்லியிருந்தாரு? ஜிடிபியில் நம்ம நான்கு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் எக்கானமியை நம்ம முந்திருக்கோம், ஜப்பானை ஓவர்டேக் பண்ணிட்டோம், ஃபோர்த்து பொசிஷனுக்கு முன்னேறி இருக்கோம் அப்படின்னு நிதி ஆயோக்குடைய தலைவர் சொன்னார். ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி கவர்மெண்ட் ஆட்சிக்கு வரும்போது ஜிடிபி அளவில் பார்க்கும்போது இந்தியா பதினோராவது இடத்துல இருந்துச்சு. பொருளாதாரத்தில் பத்து பதினொன்று இந்த இடத்துல இருந்துச்சு. இந்த பதினோரு வருஷத்துல நாலாவது இடத்திற்கு முன்னேறி இருக்கு அப்படிங்கிறது வேற லெவல் விஷயம். இப்போ காங்கிரஸ் ஒரு விமர்சனம் பண்றாங்க. என்ன பண்றாங்க? சரி, ஜிடிபி அளவில் பார்க்கும்போது ஃபோர்த்து பிளேஸ் நாங்கள் ஒத்துக்கிறோம், ஆனால் பெர் கேபிட்டா இன்கம், தனிநபர் வருமானம், அந்த வகையில் பார்க்கும்போது இந்தியா எத்தனாவது ரேங்கிங் தெரியுமா? நூற்றி முப்பத்தி நாலாவது ரேங்கிங்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள், திமுக காங்கிரஸை சேர்ந்தவர்கள் விமர்சனம் பண்றாங்க. ஜிடிபியில் முந்திட்டோம், நாலாவது பிளேஸ் வந்துட்டோம் அப்படின்னு பெருமை பீத்திக்கிறீங்களே, தனிநபர் வருவாயில நூத்தி முப்பத்தி நாலாவது இடம் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்றாங்க. பாஜக அடுத்த செகண்டே என்ன பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்னா, சரி, தனிநபர் வருவாயில ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுல இந்தியா எத்தனாவது இடம் தெரியுமா? என்னமோ டாப் டென்னுக்குள்ள இந்தியா இருந்த மாதிரியும், அதை மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் நூத்தி முப்பத்தி நாலாவது இடத்துக்கு தள்ளப்பட்ட மாதிரியும் ஏன் பில்டப் கொடுக்குறீங்க? ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி கவர்மெண்ட் வரதுக்கு முன்பாக பெர் கேபிட்டா இன்கம்ல இந்தியா நூத்தி அறுபத்தி ஒன்பதாவது ரேங்க். எத்தனாவது? One sixty ninth rank. இப்போ நூற்றி முப்பத்தி நாலாவது ரேங்குக்கு இந்தியாவை முன்னேற்றி இருக்காரு. ஜிடிபி வைஸ் பார்க்கும்போதும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து பிளேஸுக்கு இந்தியாவை முன்னேற்றி இருக்காரு. பெர் கேபிட்டா இன்கம் அதன்படி பார்த்தாலும் நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது ரேங்க்ல இருந்து நூற்றி முப்பத்தி நாலாவது ரேங்குக்கு இந்தியாவை முன்னேற்றி இருக்காரு பிரைம் மினிஸ்டர் மோடி அப்படின்னு பாஜக அடுத்த செகண்டே பதிலடி கொடுக்குறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட கேஸ் இருக்குல்ல, இந்த கேஸ்ல ஞானசேகரன் தான் குற்றவாளி அப்படின்னு நீதிமன்றம், சென்னை மகளிர் நீதிமன்றம் இப்ப அறிவிச்சிருக்காங்க. இந்த ஞானசேகரனுக்கான தண்டனை விவரம் ஜூன் ரெண்டாம் தேதி வெளியிடப்படும் அப்படின்னு நீதியரசர் சொல்லியிருக்காங்க. இப்போ இது தொடர்பாக தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. ஐந்தே மாதத்தில் நீதி வந்து கிடைச்சிருக்கு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு. வழக்கை ஸ்பீடா நடத்தி, துரிதமாக வழக்கை நடத்தி ஐந்தே மாதத்தில் நீதியை பெற்று தந்துள்ளது நம்முடைய காவல்துறை. நான் எப்போதுமே நம்ம காவல்துறை கிட்ட சொல்லக்கூடிய விஷயம் ஒண்ணுதான், தப்பு நடக்கக்கூடாது. இன்கேஸ் தப்பு நடந்துச்சு அப்படின்னா எந்த குற்றவாளியும் தப்பிக்க கூடாது அப்படிங்கிறதான் நான் காவல்துறை கிட்ட சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னு முதலமைச்சர் stalin அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. ஞானசேகரன் குற்றம் சாட்டப்பட்ட பதினோரு பிரிவுகளிலும் குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பு கிடைச்சிருக்கு. annamalai இந்த தீர்ப்புக்கு வரவேற்பு தெரிவிச்சிருக்காரு. இப்போ ஒட்டுமொத்த பாஜகவினர் annamalai க்கும் நன்றி தெரிவிக்கிறாங்க. இது annamalai க்கு கிடைத்த வெற்றி. இவ்வளவு ஸ்பீடாக வழக்கு விசாரணை எல்லாம் முடிந்து குற்றவாளி அப்படின்னு ஞானசேகரன் அறிவிக்கப்பட்டதுக்கு annamalai யும் ஒரு காரணம். ஏன்னா annamalai தான் ஒரு பொறுப்பான எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற முறையில் இதுக்கு நியாயம் கிடைக்கணும், பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சாட்டை எடுத்து அவரை அவரே அடிச்சுக்கிட்டாரு. அதன் பிறகுதான் இந்த விஷயம் இந்தியா முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டுச்சு.
தமிழக அரசாங்கத்திற்கு ஒரு அழுத்தம் வந்து கிடைச்சிச்சு. இந்தியா முழுவதும் இதை ஒரு பெரிய பேசுபொருளாக மாற்றியவர் annamalai. இதன் எதிரொலியாக தான் டிஎன் கவர்மெண்ட், தமிழக காவல்துறை டக்கு டக்குன்னு களமிறங்கி விசாரணை நடத்தி இப்போ ஞானசேகரனுக்கு தண்டனை வாங்கி தரப்போறாங்க. ஸோ annamalai யும் ஒரு காரணம் இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பாராட்டுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சில மீடியா மீடியாக்களில் செய்திகளை பார்க்க முடியுது. annamalai ஒதுக்கப்பட்டுட்டாரா இல்லை அவராகவே ஒதுங்கிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு சில பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டு இருக்காங்க. தமிழக பாஜகவுடைய நிகழ்ச்சிகளுக்கு annamalai க்கு அழைப்பு கொடுத்தாலும் அவர் பல நிகழ்ச்சிகளில் அவர் கலந்துக்கிறது இல்லை, அப்போ அவர் திட்டமிட்டே ஒதுங்க பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி செய்திகளை வெளியிடுறாங்க. annamalai க்கு வருத்தம் இருக்காதா? எப்படி வச்சிருந்தாரு கட்சியை, இப்போ ஒரு பிளண்டர் மிஸ்டேக்னால, டெல்லி மேலிடம் செய்த ஒரு பிளண்டர் மிஸ்டேக்னால இந்த நேரத்தில் தலைமையெல்லாம் மாற்றப்பட்டிருக்கவே கூடாது. ஒன்று தலைமையை மாற்றிருக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு மாற்றிருக்கணும். கரெக்டாக தேர்தல் நேரத்தில் தலைவரை வந்து மாற்றினாங்க. அதுவும் தொண்டர்கள், ஒட்டுமொத்த தொண்டர்களுக்கும் பிடித்த ஒரு தலைவரை மாற்றினது டெல்லி மேலிடம் செய்த ஒரு பெரிய பிளண்டர் மிஸ்டேக்கு. சரி, மாற்றினதுக்கு அப்புறமாவது கட்சி அந்த பழைய வேகத்தில் செயல்பட்டிருந்தா annamalai ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்திருப்பாரு. ஆனால் ஆமை வேகத்தில் தமிழக பாஜக நகர்ந்துக்கு இருக்கு. திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராக கடந்த ரெண்டு மாதங்களாக பெருசாக எந்த ஒரு போராட்டத்தையும் தமிழக பாஜக முன்னெடுக்கலை. இதெல்லாம் டெஃபினட்டாக annamalai க்கு பெரிய ஒரு காயத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கோம். அதனால தான் சரி தேர்தல் முடிகிற வரைக்கும் ஒதுங்கி இருக்கலாம், பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு annamalai நினைத்திருக்கக்கூடும். அதிமுகவுடனான கூட்டணியை annamalai விரும்பலை. சரி, திமுகவை வீழ்த்துறதுக்காக கூட்டணி அப்படின்னு சொல்றாங்க, ஓகே. ஆனால் நியாயமான தொகுதிகள் பாஜகவுக்கு கிடைக்கணும் ஒன்று. ரெண்டாவது, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும் ரெண்டு. இந்த ரெண்டு டிமாண்டு annamalai கிட்ட இருந்த டிமாண்டு. ஆனால் அதை நோக்கி தமிழக பாஜக பயணம் மேற்கொள்றாங்களா? இப்போ வரைக்கும் இல்லை. இதெல்லாம் annamalai க்கு பெரிய ஒரு கவலையை ஏற்படுத்தியிருக்கக்கூடும். அதனால தான் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவு எடுத்திருக்கலாம். அவர் எது வரைக்கும் வெயிட் பண்ற பண்ணி பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்னா, இந்த தொகுதி பங்கீடு விவகாரம் இருக்குல்ல, அது வரைக்கும் annamalai டெஃபினட்டாக வெயிட் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். தொகுதி பங்கீடு விவகாரத்தில் நியாயமாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகள் பாஜகவுக்கு ஒதுக்கப்படணும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க பன்னெண்டு விழுக்காடு ஓட் ஷேர் வச்சிருக்காங்க, வாக்கு வங்கி வச்சிருக்காங்க தமிழகத்தில். அப்போ நியாயப்படி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி சீட்ஸுக்கு மேலே பிஜேபிக்கு ஒதுக்கப்படணும். அது ஒதுக்கப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு annamalai பார்ப்பாரு. ஒதுக்கப்பட்டுச்சு அப்படின்னா டெஃபினட்டாக annamalai கேம்பெயினுக்கு வருவார். ரொம்ப ஆக்டிவாக மறுபடியும் பழையபடி செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா annamalai கஷ்டப்பட்டு பன்னெண்டு பதிமூணு விழுக்காடுக்கு கட்சியை கொண்டு வந்திருக்காரு. annamalai அமைதியாக ஒதுங்கிட்டாரு அப்படின்னா மறுபடியும் கட்சி ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜுக்கு ட்ராப் ஆயிரும். லாஸ்ட் மூணு வருஷமா தொண்டர்களுடைய தொண்டர்கள் போட்ட உழைப்பு வேஸ்ட் ஆயிரும். அதை annamalai விரும்ப மாட்டார். தொகுதி பங்கீடு நடக்கிற வரைக்கும் annamalai வெயிட் பண்ணி ஒதுங்கி நின்று பார்ப்பாரு. தொகுதி பங்கீடுல annamalai எதிர்பார்த்த மாதிரி ஃபிஃப்டி ப்ளஸ் வந்துச்சுன்னா டெஃபினட்டாக ஃபீல்டில் இறங்கி ஜெயிக்க வைப்பாரு, பிரச்சாரம்லாம் பண்ணுவார். இல்லை இருபத்தஞ்சு முப்பது தொகுதி தான் கிடைக்குது அப்படின்னா டெஃபினட்டாக இப்போ இருக்கிற மாதிரியே annamalai தொடர்ந்து ஒதுங்கியே தான் இருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குது. எல்லாமே தொகுதி பங்கீடு விவகாரத்தில் இருக்குது. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.